Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான அதுவும் lunch recipe பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து பச்சைப்பயிறு ரசம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சைப்பயிறு உடம்புக்கு நல்லது, அதனால் நீங்கள் செஞ்சு அடிக்கடி சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ பொரியல். இப்போ வந்து நிறைய மரங்களில் முருங்கைப்பூ வந்து நல்லா பூத்து குலுங்குது. அது வந்து நீங்கள் கடைகளில் முருங்கைப்பூ விற்க சான்ஸ் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ உங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் நீங்கள் வாங்கி சமைச்சாலும் சரி, முருங்கைப்பூ செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த அளவுக்கு முருங்கைப்பூ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முருங்கைப்பூ வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே பண்ண முடியாது இல்லையா? அதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்க போகிறோம். க்ளீன் பண்ணுறதுல வந்து நம்ம வந்து அதில் கொஞ்சம் மண் தூசி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான அந்த ஒரு புழு மாதிரி ஒன்று இருக்கும், அது பூச்சி குட்டியாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தான் 2-3 தடவை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம முருங்கைக்காய், murungai keerai இதை அடிக்கடி எடுத்துப்போமே தவிர முருங்கைப்பூ அடிக்கடி எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதில் ஒன்று இந்த முருங்கைப்பூவும். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கோ அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. நிச்சயமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பூவெல்லாம் இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து 2 தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பூவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கீரை மேலே வந்து தண்ணி விட பூ மேலே மிதக்குமோ அதே மாதிரி தான் பூவுமே மேலே அப்படியே மிதக்கும். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பொரியல் பண்ண போகிறோம். பொரியல் வந்து ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம். ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கணும். அதுக்காண்டி இல்லை நிறைய போட்டு மசாலா அப்படி இப்படிலாம் போடாமல் நம்ம அதோட சத்து நமக்கு வேணும், அதுக்காண்டி பண்ண போகிறோம். இப்போது எடுத்து பிளேட்டில் வச்சுட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலாவுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பாதி தேங்காய் மூடியில் வந்து அந்த சில்லு சில்லா அந்த கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு போட்டிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிட்டேன். இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா அந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுட்டு இப்போ 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் வழக்கமாக என்னென்ன செய்கிறீங்களோ அதையே நீங்கள் சமையலுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயில் சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம இது தாளிப்புக்குன்னு எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பச்சை மிளகா, தேங்காய், சீரகம், அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதோட வாசனை வந்து நமக்கு இந்த பச்சை வாசம் போயிட்டு நல்ல ஒரு கமகமுன்னு ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வந்துருச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைப்பூக்களை வந்து சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து கொடுக்கணும். இந்த முருங்கைப்பூவுமே அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே கலந்துகிட்டே கொடுக்கணும். எடுத்த உடனே தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போனாதான் அந்த டேஸ்ட் நமக்கு இருக்கும். அதுக்காக நம்ம ரொம்ப நேரம் போட்டும் நம்ம தீர அளவுக்கு வந்து கலக்க போகிறது கிடையாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் கலர்னதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க, கம்மியாவோ இல்லை ஜாஸ்திங்கிறது உங்களுக்கு எவ்வளோ அரை உப்பு கால் உப்புன்ற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கருவேப்பிலைகளை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் நம்ம இதை வந்து வேக வைக்கணும். அதுக்காக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தெளித்து நான் வந்து கலந்து கொடுக்க போகிறேன். முருங்கை கீரைக்கெல்லாமே நான் அப்படி தாங்க தெளிப்பேன். தெளித்து தாங்க நான் வந்து நல்லா வேக வைப்பேன். அந்த மாதிரி தாங்க லேசாக தண்ணி தெளிச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நல்லா வந்து வேக வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி நமக்கு முருங்கைப்பூ நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். இது என்னதான் காரமாகவும் நம்ம செஞ்சுருந்தாலும் அது சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. அதனால ஒரு முறையாவது இந்த மாதிரி முருங்கைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து நம்ம சுவையான ஹெல்தியான பச்சைப்பயிறு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா, அதாவது நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி பச்சை பயிரை உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். முழு பயிராக இருந்தாலும் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடு வர லேசாக வறுத்து விட்டுருங்க. நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி 2 கிளாஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா. இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய சைஸான பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா நமக்கு சூடு வந்து கொதி ஏறிட்டே இருக்கும். அப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய போட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். 2 விசில் கம்ப்ளீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல பயிர் வந்து வெந்து மகுந்திருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா மகுந்துருச்சு. அப்போ தான் நமக்கு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை இப்படியே பண்ணாமல் நமக்கு தேவை அதோட தண்ணி மட்டும்தான். தண்ணி எடுத்தால் ரசம் பண்ண போகிறோம். தண்ணியிலே எல்லா சத்துக்களுமே நமக்கு இறங்கிடுச்சு. தண்ணி எடுத்துக்கலாம். அந்த பயிரை வேஸ்ட் பண்ணாமல் தாளிச்சிட்டு அதையும் சாப்பாடு கூட நீங்கள் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி வடிச்சாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு அதில் எலுமிச்சம்பழத்தில் பாதி சைஸ் புளி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சதுக்கப்புறமா இது நல்லா இந்த மாதிரி சக்கையெல்லாம் எடுத்துட்டு புளித்தண்ணி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு நார்மலான சைஸ் பழம் தக்காளி எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ரசம் பண்ணும்போது நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு ரசம் பண்ணுறதை விட கையில் இந்த மாதிரி கரைச்சிட்டு ரசம் பண்ணும்போது அதுக்கு ஒரு டேஸ்ட் எப்போவுமே இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். கரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ரசம் வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சூடாயிட்டு இருக்க டைங்களில் இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 பூண்டு பற்கள். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் 20 பூண்டு பற்கள் எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் வச்சதெல்லாம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இதில் நம்ம வந்து அந்த பச்சை பயிரோட தண்ணி இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த சீரகம் பூண்டெல்லாம் நல்லா தட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு கொத்தமல்லி இலைகள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் போட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா நுர கூட்டி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
நுரக்கூட்டி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரசம் ரெடி. இப்போ வந்து அது நல்லா நுரக்கூட்டி வரும்போது ஒரு தாளிப்பு சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரசம் நல்லா இந்த மாதிரி நுரக்கூட்டி வரும்போது அதில் சேர்த்துட்டு இப்போ லேசாக ஒரு கரண்டி வச்சு கலந்துட்டு உங்களுக்கு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போ ரசம் வச்சாலும் கல் உப்பு சேர்த்து சாப்பிடுங்க, அதுக்கு ஒரு டேஸ்ட் தனியாக கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட நல்லா வந்து குழைய வச்ச சாதத்தில் இந்த ரசம் போட்டு இந்த நம்ம முருங்கைப்பூ பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவர் அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு மதிய சாப்பாடாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபியாக இருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் உங்கள் கூட நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.